ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு cnc மிஷினில் ப்ரோக்ராம் எப்படி க்ரியேட் பண்ணுறது. பேசிக்காக இப்போ ஸ்டார்டிங்கில் இப்போ வந்து நான் இப்போ ஒரு ப்ரோக்ராமராக இருக்கேன் அப்படின்னா cnc மிஷினில் எப்படி ப்ரோக்ராம் க்ரியேட் பண்ணுறேன்னு சொல்லி தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நான் நிறைய வீடியோஸ் நான் ப்ரோக்ராம் மேக் பண்ணுற வீடியோ போட்டிருந்தேன். ஆனால் அது எதுவுமே புரியலை அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க. அதனால் இந்த வீடியோ மேக்ஸிமம் உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் சொல்லித்தரலான்னு இருக்கேன். சப்போஸ் இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு புரியலைனாலும் மறுபடியும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் மறுபடியும் உங்களுக்கு புரிகிற மாதிரி இன்னொரு வீடியோ நான் பண்ணுறேன். இந்த வீடியோ புரிஞ்சிருந்துச்சுன்னா புரிஞ்சிருச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் போடுங்க, லைக் பண்ணி வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போது இந்த மாதிரி ஒரு டிராயிங் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு ப்ரோக்ராம் மேக் பண்ணுறதுக்கு ஜாப் நம்ம மேக் பண்ணுறதுக்கான ஒரு டிராயிங் ஃபஸ்ட்டு நம்ம கொடுத்துருப்பாங்க. அந்த டிராயிங்கை நீங்கள் ஃபஸ்ட்டு நல்லா ரீட் பண்ணிக்கோங்க. இதோட டயாமீட்ரு கொடுத்துருக்காங்க, இங்கே ஒரு டயாமீட்ரு கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் இங்கே ஒரு டெப்த்து கொடுத்துருக்காங்க, இங்கே ஒரு டெப்த்து கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல இப்படி ஸ்டெப் மாதிரி கொடுத்து டர்ன் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த டிராயிங்கை உங்களுக்கு பார்த்ததுக்கப்புறம் இதை நீங்கள் மிஷினில் இப்போ வந்து ஃபிக்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த இடத்த தான் நம்ம ஃபிக்ஸ் பண்ணுவோம். இந்த இடத்த வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடுவோம், ஜாபை கிளாம்ப் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். அப்படி இருக்கும்போது இதோட ஆக்சிஸ் வந்து எங் எந்தெந்த இப்படி நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு கிராஃப் மாதிரி நம்ம இப்போ போடுறோம்னு வச்சுக்கோங்களேன். இது எந்த பக்கம் எக்ஸு, இது வந்து இந்த மாதிரி கிராஃப் போட்டோம் அப்படின்னா இந்த இந்த டைரக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா இஜெட் மைனஸ், அதாவது இந்த இந்த டைரக்ஷன் பார்த்திங்கன்னா இஜெட் மைனஸ், உள்ளே போகிறது வந்து இஜெட் மைனஸ். அதுக்கப்புறம் இந்த மேலே மேல் சைடு போகிறது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸு ப்ளஸ்ஸு, டாப் சைடில் போகிறது வந்து எக்ஸ் ப்ளஸ்ஸு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் கீழே டவுனில் வர்றது வந்து எக்ஸு மைனஸ். அதுக்கப்புறம் இந்த இந்த பக்கம் போகிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் டைரெக்ஷனில் போகிறது இஜெட்டு ப்ளஸ்ஸு. இந்த இந்த வந்து இது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த இந்த டைரெக்ஷனில் தான் வந்து டூல் வந்து மூவ் ஆகும். அதனால் இதை ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இப்போது இது வரைக்கும் நம்ம டிராயிங்கை பற்றி பார்த்துட்டோம். இப்போது டூல் பார்த்து டூல் வந்து எந்த எந்த பாயிண்டில் ஸ்டார்ட் ஆகி போகும் அப்படின்றத நம்ம பார்ப்போம். இப்போது இந்த ஜாபோட சென்டர் பாயிண்ட்டாக நான் எடுத்திருக்கிறது இந்த டுவெண்ட்டி எம்எம் டயாமீட்டர் இருக்குல்ல, இதோட சென்டர் பாயிண்டில் தான் நான் இதோட சென்டராக எடுத்திருக்கேன். டூல் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த இடத்துல தான் ஸ்டார்ட் ஆகும். இந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகி ஃபஸ்ட்டு அப்படியே மேலே போகும். அதுக்கப்புறம் இந்த பாயிண்டில் ஸ்டாப் ஆகிட்டு அதுக்கப்புறம் அப்படியேமும் இஜெட் டைரெக்ஷனில் இஜெட்டில் மைனஸில் போகும். இஜெட் இஜெட் வந்து மைனஸில் போகும். நான் இதுக்கு முன்னாடி ஆக்சிஸ் ஃபுல்லாக நான் சொல்லிட்டேன், அதனால் நீங்கள் வந்து இப்போ ஆக்சிஸ் வச்சு தான் நான் சொல்லுவேன். இஜெட் மைனஸ் ஆகும். இஜெட் மைனஸில் போனதுக்கப்புறம் அப்படியே வந்து எக்ஸில் ப்ளஸில் போகும். எக்ஸில் வந்து ப்ளஸில் போனதுக்கப்புறமா அதுக்கப்புறம் மறுபடியும் இஜெட்டில் மைனஸில் போகும். இந்த மாதிரி ஆக்சிஸ் வந்து நீங்கள் எந்த ஆக்சிஸில் மூவ் பண்ணணுன்றதை எக்ஸ் ப்ளஸ்ஸாக எக்ஸ் மைனஸாக X Z Z X Y Z இந்த மூணு ஆக்சிஸ் வந்து கரெக்டாக நீங்கள் மூவ் பண்ணுறதுக்கு மட்டும் நீங்கள் ப்ரோக்ராம் நீங்கள் கொடுக்கணும். அது எப்படி கொடுக்குறதுன்றதை நான் இப்போ சொல்கிறேன். இப்போ இந்த பாயிண்ட்டை வந்து நீங்கள் வந்து எக்ஸ் இதில் கொடுக்கணும். இப்போ பாருங்கள் எப்படி கொடுக்குறதுன்னு நான் சொல்கிறேன். இப்போ டூல் பாத்துக்கு இந்த மாதிரி ட்ராயிங் இருக்குது அப்படின்னா இதோட சென்டர் பாயிண்ட் இதுதான் சென்டர் பாயிண்ட்டு. இது வந்து ஜீரோ பாயிண்ட் ஜீரோ. அதுக்கடுத்து நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் பார்த்தீங்கன்னா இப்போ டூல் மூவ் ஆகி இந்த டாப் பொசிஷனில் வந்து நிற்கும். இங்கே வந்து இஜெட் ஜீரோவாக தான் இருக்கும். இஜெட் வந்து நகரலை, எக்ஸ் மட்டும் பத்து எம்எம் நகருது. இப்போ பத்து எம்எம் நகரும்போது டயாமீட்டராக பார்க்கும்போது அது டுவெண்ட்டி எம்எம் வந்துடும். அதனால இங்கே எக்ஸ் பத்தில் நான் கொடுத்துருக்கேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து டூலோட பாயிண்ட் வந்து இந்த இடத்துல வந்து நிற்கும். இந்த இடத்துல நிற்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா டூலை வந்து இப்போ மூவ் பண்ணுறதுக்கு Z minus twenty mm move பண்ணணும். இந்த டுவெண்ட்டி எம்எம் வந்து இஜெட் வந்து மைனஸில் மூவ் ஆகணும். எக்ஸு வந்து பத்து எம்எம் அப்படியே தான் இருக்கும். எக்ஸில் எந்த டைரெக்ஷன் நம்ம கொடுக்கல. இந்த இடத்துல வந்து ப்ளஸ் மைனஸ் வந்து கரெக்டாக கொடுங்க. ஆக்சிஸ் நீங்கள் வந்து மாற்றி கொடுத்துட்டீங்க அப்படின்னா எக்ஸ் மைனஸ் பத்து எம்எம்னு கொடுத்துட்டிங்கன்னா கீழே டவுனில் வந்துடும், மிஷின் ஆக்சிடென்ட் ஆகிடும். அதுக்கடுத்து பாருங்கள் டூல் ப வந்து அடுத்த பாயிண்ட்டுக்கு போகும். இப்போ டூல் வந்து அடுத்த பாயிண்ட்டுக்கு போகிறப்போ அப்படியே பாருங்கள் மூவ் ஆகியிருக்கு. அடுத்த பாயிண்டில் வந்து இஜெட் மைனஸ் டுவெண்ட்டி எம்எம் அப்படியே தான் இருக்கும். ஏன்னா இப்போ எக்ஸில் மட்டும்தான் நம்ம மூவ் ஆகணும். அதுக்கு நான் இப்போ ஐம்பது எம்எம்னு கொடுத்துருக்கேன். எக்ஸ் ஐம்பதுன்னு கொடுக்கும்போது டூல் வந்து அந்த மேலே போய் நிற்கும். இந்த பொசிஷனில் போய் நின்னதுக்கப்புறமா இப்போது இப்போ வந்து டூல் வந்து உள்ளே போகணும். உள்ளே போகிறதுக்கு நம்ம இப்போ வந்து அடுத்த ஒரு லைன் கொடுக்கணும். இப்போ வந்து இந்த இடத்துல நம்ம பாருங்கள் எக்ஸ் ஐம்பதுன்னு கொடுத்துருக்கோம். இப்போ எக்ஸ் ஐம்பது ப்ளஸில் கொடுத்துருக்கோம். ப்ளஸில் கொடுக்கும்போது டூல் வந்து மேலே போகும், மேல் டைரெக்ஷனில் மூவ் ஆகும். சப்போஸ் நீங்கள் மைனஸில் கொடுத்துடக்கூடாது. அதனால தான் நான் ஃபஸ்ட்லேயே நான் உங்களுக்கு கிளியராக சொன்னேன். ஆக்சிஸ் நீங்கள் வந்து கிளியராக தெரிஞ்சுக்கணும். டூல் மிஷின் வந்து எந்த ஆக்சிஸில் எப்படி மூவ் ஆகுதுன்றதை கிளியராக தெரிஞ்சுக்கணும்னு நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். எக்ஸ் ப்ளஸில் கொடுக்குறதுக்கு பதிலாக மைனஸில் கொடுத்தீங்கன்னா மிஷின் ஆக்சிடென்ட் ஆகிடும். அதுக்கடுத்து இந்த பொசிஷனுக்கு வந்ததுக்கப்புறமா டூலை வந்து இந்த இடத்துக்கு கொண்டு வரணும். இந்த இடத்துக்கு கொண்டு வர்றதுக்கு பாருங்கள் இஜெட் மைனஸ் எண்பது எம்எம்னு கொடுக்குறேன். இது வந்து என்னென்னா இந்த டோட்டல் ஹைட்டை குறிக்குது. அறுபது எம்எம் ப்ளஸ் இருபது எம்எம் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டையும் கூட்டி தான் இப்போ எண்பதுன்னு இங்கே வந்திருக்கு. ஏன்னா இதோட சென்டர் பாயிண்ட் வந்து இந்த இடமா தான் இருந்திருக்கு. இப்போது இதில் வந்து இஜெட் மைனஸ் எண்பது எம்எம்னு கொடுத்ததுக்கு பதிலாக நீங்கள் இஜெட் ப்ளஸ் எண்பது எம்எம்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா இது வந்து ரிட்டனில் போயிடும். ரிட்டனில் போகும்போது பார்த்திங்கன்னா இந்த சென்டர் பாயிண்ட் நம்ம இப்போ பார்த்தோம்ல, அந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து வெளியில் இருபது எம்எம் போயிடும், எண்பது எம்எம் வெளியில் போயிடும். ஏன்னா அந்த சென்டர் ஜீரோன்னு வச்சிட்டோம் அப்படின்னா அந்த ஜீரோவில் இருந்து எண்பது எம்எம் வெளியில் போயிடும். அதனால நீங்கள் ஆக்சிஸ் கிளியராக பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ப்ளஸ் மைனஸ் எந்த பக்கம் போகுது அப்படின்றத கிளியராக பார்த்துக்கோங்க. பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக டூல் பார்த்தாவும் கா பார்த்து கரெக்டாக போகும். இப்போ நம்ம மிஷினில் பார்க்கலாம்.
இப்போது நம்ம பேசிக்காக ஒரு ப்ரோக்ராம் போட்டதுக்கப்புறம் அதை நம்ம டெஸ்ட் பண்ணுறதுக்குன்னு நம்மக்கிட்ட ஒரு சாஃப்ட்வேரே இருக்குது. அந்த சாஃப்ட்வேர் பார்த்திங்கன்னா சிஎன்சி ட்ரைனிங் சிமுலேஷன் அப்படின்னு ஒரு சிஸ்டம் அப்படின்னு ஒரு சாஃப்ட்வேர் இருக்குது. அதை இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ வந்து அதில் டர்னிங்காக இல்லை மில்லிங்கான்றதை செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போது ஃபனுக் டர்னிங் மெத்தடை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போது இந்த மாதிரி காமிச்சிருச்சு. இந்த இது வந்து ஒர்க் பீஸு. இதில் நான் ஏற்கனவே ஒரு ப்ரோக்ராம் போட்டு வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ நான் லோட் பண்ண போகிறேன். இப்போது அதில் பாருங்கள், இந்த மாதிரி ஏற்கனவே இருக்கிற நான் போட்டு வச்சுருக்க அந்த ப்ரோக்ராமை வந்து நான் லோட் பண்ணிக்கிறேன். ஏன்னா இப்போ நான் மொதல் வந்து நான் உங்களுக்கு ப்ரோக்ராம் போடுறது இந்த வீடியோவில் நான் சொன்னேன் அப்படின்னா இந்த வீடியோ வந்து அரை மணி நேரத்துக்கு மேலே போயிடும். அவ்வளோ டியூரேஷன் வந்துச்சுன்னா வேஸ்ட்டாக போயிடும். உங்களுக்கு இன்னும் குழப்புற குழப்பி விட்ற மாதிரி ஆயிரும் ப்ரோக்ராம் பற்றி. அதனால் சிம்பிளாக நான் ஏற்கனவே போட்டு வச்சிருந்த வீடியோவை நான் எடுத்திருக்கேன். இப்போது இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம இப்போ சைக்கிள் ஸ்டார்ட்னு இந்த பட்டன் இருக்குது பாருங்கள். இந்த பட்டனை நம்ம கிளிக் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த ப்ராசஸ் வந்து ஓ போகுது. இந்த டர்னிங் பாருங்க, இந்த மாதிரி தான் போகும். இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப்லேயும் டூல் வந்து நின்று நின்று தான் போகும். அதுக்காக தான் இப்போ நான் உங்களுக்கு இப்போ நான் சிங்கிள் பிளாக்கில் கூட நான் உங்களுக்கு போட்டு உங்களுக்கு ஒன்று ஒன்றா தான் ரன் பண்ணி காமிச்சிட்ருக்கேன். டூல் பாருங்கள், இப்போ நான் உங்களுக்கு எப்படி நான் எக்ஸ்பிளைன் பண்ணணும் அதே மாதிரி தான் டூல் போகும். இப்படி ஒவ்வொரு பாயிண்ட்டும் நீங்கள் வந்து இண்டிவிஜுவலாக நீங்கள் கொடுக்க கொடுக்க அது ஒவ்வொரு பாயிண்ட்டாக அது வந்து ஸ்டாப் ஆகி ஸ்டாப் ஆகி தான் போகும். இப்போது எந்தெந்த பாயிண்ட்டில் நீங்கள் டூல் நிற்கணும், எந்தெந்த பாயிண்ட்டில் போகணும் அப்படின்றத நீங்கள் டிசைட் பண்ணுறீங்களோ அதை தான் இதில் காமிச்சிருக்காங்க. இப்போது இன்னொரு இடத்துல நீங்கள் பார்த்துக்கிட்டே வாங்க. இந்த இடத்துல நீங்கள் பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா தெரியும், நான் சொன்ன மாதிரி அது டூல் மூவ் ஆகும். எக்ஸ் ப்ளஸ்ஸு எக்ஸ் மைனஸ் அந்த மாதிரியெல்லாம் ஆகும். இங்கே பாருங்கள், டூல் வந்து உள்ளே போகும்போது பாருங்கள் இஜெட் மைனஸ்ன்னு காமிங்க, இஜெட் மைனஸ் டுவெண்ட்டி அந்த மாதிரி காமிச்சிருக்கு பாருங்கள். டூல் வெளியில் வரும்போது பார்த்திங்கன்னா அந்த வேல்யூ வந்து குறைஞ்சிக்கிட்டே ப்ளஸில் வரும். எக்ஸ் ப்ளஸ்ன்னு ப்ளஸில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா அது வந்து டாப்பில் இருக்கும். எக்ஸ் மைனஸ்ன்னு சொல்லும்போது அது வந்து ஜாபை டச் பண்ணிவிட்டு ஜாபுக்கு உள்ளக்க இன்சைட்டில் போகிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த டைரக்ஷன் இந்த என்ன சைஸ் வச்சுருக்கோம் அப்படின்றத நம்ம பார்த்து இந்த ஒவ்வொரு பாயிண்ட்டும் டூல் நிற்கிறதையும் அதுக்கப்புறம் எந்தெந்த பாயிண்டில் நம்ம வந்து எடுத்திருக்கோம், எந்தெந்த பாயிண்டில் நம்ம வந்து ஆக்சிஸ் வந்து மூவ் ஆகுது, அதுக்கப்புறம் சிஎன்சி மிஷினில் எந்தெந்த டைரெக்ஷனில் நம்ம ஜாபை கிளாம்ப் பண்ணியிருக்கோம் அப்படின்றத எல்லாத்தையுமே நீங்கள் வந்து டேட்டாஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு தான் நீங்கள் வந்து ப்ரோக்ராமை வந்து க்ரியேட் பண்ண முடியும். இப்போது பேசிக்காக இப்போ இந்த ஒரு டர்னிங் முடியுது அப்படின்னா இந்த டர்னிங்கில் வந்து டூல் வந்து இப்போ இதுக்கு முன்னாடி ஓடினது வேறு ஒரு டைரெக்ஷனில் ஓடிச்சு. இப்போ வந்து டே டைரெக்ஷன் பாருங்கள், டூலோட டைரெக்ஷனே வேறு மாதிரி இருக்குது. அப்படி டூலோட டைரெக்ஷன் மாறும்போதும் அதோட சென்டர் பாயிண்ட்டு, அதுக்கப்புறம் அதோட ஆக்சிஸ் மூமெண்ட்டு எல்லாத்தையுமே நம்ம மாற்றுற மாதிரி தான் இருக்கும். அந்த டைமில் பார்த்திங்கன்னா அது எந்த ஆக்சிஸில் மூவ் ஆகுது அப்படின்றத கிளியராக நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இப்போ பார்ட்டிங் டூலு இதெல்லாமே போகும்போது ஆர்பிஎம், ஃபீட் ரேட் இது எல்லாத்தையுமே நீங்கள் கண்ட்ரோலில் வைக்கணும். இந்த ரெண்டையுமே நீங்கள் வந்து கம்பேர் பண்ணி ப்ரோக்ராம் எப்படி நம்ம ரைட் பண்ணுறது அப்படின்றத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.